என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாம்பு கடியிலிருந்து பாபா ஒரு உயிரை எப்படி காப்பாற்றினார் என்பதை இந்த நம்ம இப்ப பார்க்க போறோம். ஏன்னா பாபா மேல இதுல இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு விஷயத்த நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ரெண்டு விஷயத்த நம்ம தெளிவா தெரிஞ்சா இந்த அர்த்தம் நமக்கு புரிய வரும். தனக்கு உயிர் போகிற நேரத்திலும் பாபா தான் எனக்கு முழு நம்பிக்கை, அவர் என்னை காப்பாற்றுவார், என்னை அவர்கிட்ட கொண்டு போங்க என்ற ஒரு பக்தர் சொன்னது சொன்னார். அப்படிப்பட்ட நம்பிக்கை தான் அவர் உயிரை காப்பாத்துச்சு. அதை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, சாய் சச்சரிதம் அத்தியாயத்தை படிக்க போறோம். அத்தியாயம் இருபத்தி மூணுல ஷாமாவோட உயிரை எப்படி பாபா காப்பாத்தினார், ஷாமாவோட உயிரை அது எப்படி காப்பாத்தினாரு, எந்த சூழ்நிலையில ஷாமா இருந்தாரு, அது ஃபுல் டீட்டெயில் இப்ப பார்க்கலாம். ஒரு முறை ஷாமாவை நச்சுப்பாம்பு ஒன்று கடித்து விட்டது. அவரது கையில் உள்ள சுண்டு விரலில் கஸ் கடிக்கப்பட்ட விஷம் உடம்பு முழுவதும் பரவத் தொடங்கியது. ஷாமாவும் தாம் விரைவில் இறந்து விடுவோம் என்று எண்ணும் அளவிற்கு வலியும் அவ்வளவு தீவிரமாய் இருந்தது. அந்த மாதிரியான விஷயங்க விஷய விஷயங்களுக்கு எல்லாம் அடிக்கடி அனுப்பப்படும் விட்டோபா கடவுளின் அவரது நண்பர்கள் அவரை எடுத்து செல்ல விரும்பினார்கள். ஷாமா கையில அந்த சுண்டு விரல்ல ஒரு பாம்பு வேலை செய்யும்போது கடிச்சிட்டு இருக்கு. விஷம் ஏறுது, மயக்கம் வருது, கேரா இருக்கு, வலி தாங்க முடியல. அவர் யோசனை பண்ணினே இருக்கும்போது அவருடைய நண்பர்கள் பொதுவாகவே இது மாதிரி விஷம் கடிச்சவங்க எங்கே எடுத்துன்னு போவாங்கன்னா, இங்கே விட்டோபான்னு ஒரு கடவுள் இருக்கிறார், அங்கதான் எடுத்துன்னு போவாங்க, அங்கே போனால் உயிர் பழைக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. அவங்க நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, வாங்க நம்ம தூக்கின்னு போகலான்னு தூக்கும் போது ஷாமா ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ஆனால் ஷாமா மசூதி தமது விட்டோபாவிடம், அதாவது சாய்பாபாவிடம் ஓடி வந்தார். ஷாமா என்ன பண்ணார், வேண்டாம், என்னுடைய மசூதி தான் எனக்கு விட்டோபா, பாபா இருக்கிறவர் தான் எனக்கு பாபா தான் எனக்கு விட்டோபா ஏன்னா மசூதிக்கு ஓடி வந்தார். அவரை பார்த்ததும் பாபா திட்டவும் கண்டிக்கவும் தொடங்கினார். அவர் மூர்க்கமடைந்து, ஓ இழிந்த பூஜாரியே, மேலே ஏறாதே, அங்கனம் ஏறினாலோ ஜாக்கிரதை என்று கர்ஜித்தார். பின்பு போ, அப்பாலே போ, கீழே இறங்கு என்றார். இங்கனும் பாபா சீற்றத்தினால் சிவந்து இருப்பதை பார்த்த ஷாமா பெரிதும் குழப்பமடைந்தார், ஏமாற்றமடைந்தார். அவர் மசூதியே தமது வீடு என்றும் சாய்பாபாவே தமது ஒரே அடைக்கலம் என்றும் எண்ணியிருந்தார். ஆனால் இங்கனம் விரட்டப்பட்டால் அவர் எங்கே செல்வார்? உயிர் வாழ்வதின் நம்பிக்கை அனைத்தையும் இழந்து அமைதியாயிருந்தார். சிறிது நேரத்திற்கு பின் பாபா சாதாரணமாகவும் அமைதியாகவும் ஆனார். அப்போது ஷாமா மேலே சென்று அவர் அருகில் அமர்ந்தார். ஷாமா சொல்ல, நான் பாபா இருக்கிற துவாரகமாய்க்க தான் போவேன், தயவு செஞ்சு அங்கே தூங்கின்னு போங்கன்னு நேரா போவாரு. துவாரகமாய் படிக்கட்டு ஏறும்போது, ஓ இழிந்த பூஜாரியை நில்லு, அங்கே மேலே ஏறாத, கீழே இறங்கு, மேலே ஏறாத, அவ்வளவுதான் கெட்ட கோவம் வரும், கீழே இறங்குன்னுவாரு.
ஷாமாவுக்கு தூக்கி வாரி போடும். என்னடா பாபாவை தான் நம்ம நம்பி வந்தோம், இவ்வளோ கோவமா திட்டு, அதான் சாதாரண கண்ணுலாம் ரெட்டாகி திட்டுவாரு. நான் எங்கே தான் போவேன், என்னுடைய தெய்வமே என்னை கை விட்டுட்டா நான் என் உயிர் வாழ்ந்து எனக்கு என்ன பயன்னு சொல்லி அவர் கண்ணீர் மலக்க அந்த வாசல்லே உட்காருவாரு. பாபாவோட கோபம் எப்பயும் நிலையா இருந்ததில்ல. அதுக்கப்புறம் சாந்தமாயிடுவாரு. உடனே என்ன பண்ணுவாரு, ஷாமா அந்த மசூதியில் ஏறி பாபாவோட பாதத்துல போய் அவருக்கு தொட்டு கும்பிடுவார். இப்போ பாபா ஒரு விஷயம் சொல்லுவார் பாருங்க. பின்னர் பாபா அவரிடம், பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே, கருணையுள்ள பக்கிரி உன்னை காப்பாற்றுவார். வீட்டில் போய் அமைதியாக அமர்ந்திருந்து வெளியில் செல்லாதே, என்னை நம்பு, பயப்படாமல் இரு, கவலைப்படாதே என்று கூறினார். பாபா பாதத்தை தொட்ட உடனே பாபா சொல்றாரு, பயப்படாதே, எல்லளவும் அதாவது எள் முனை அளவு கூட நீ கவலைப்படாதே, கருணையுள்ள பக்கிரி உன்னை காப்பாற்றுவார். வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துருவாரு. பின்னர் அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். அந்த வைத்தியம் கீதியெல்லாம் எதுவும் இல்லை, பயப்படாத, நான் இருக்கிறேன், நீ வீட்டில் போய் ரெஸ்ட் மட்டும் எடு, வேற எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லி அனுப்புவார். ஏதோ மருந்து தருவாங்க தான் பார்ப்பாங்க. பாபா எந்த மருந்துமே இல்லை. அதன் பின்னர் அதன் பின்னர் ஷாமா அவர் எதை விரும்புகிறாரோ அதை உண்ண வேண்டும் என்று, வீட்டில் நடையாய் நடக்க வேண்டும் என்றும், படுத்து உறங்கக்கூடாது என்றும் குறிப்புகளுடன் தத்தாயா தாத்தையா பாட்டிலும் காக்கா சாஹேப் தீட்சித்தையும் உடன் உடனேயே பாபா அனுப்பி வைத்தார். இங் இவ்வுரைகள் பின்பற்றப்பட்டன என்றும் சிறிது நேரத்தில் ஷாமா குணப்படுத்தப்பட்டார் என்று கூறவும் வேண்டுமோ? பாபா அதோட நேரத்துல ரெண்டு பேரை கூப்பிட்டு அவன் வீட்டில் போய் எது வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் அவன் படுத்து தூங்கக்கூடாது, நடந்துன்னே இருக்க சொல்லுங்க, விஷம் தன்னால் போயிடும். அதனால நீங்கள் கூட இருந்து கவனிச்சிங்க, ரெண்டு பேரும் அனுப்புவாங்க. பாபா சொன்ன மாதிரியே செஞ்சதுனால அவர் உயிர் பிழைத்திருக்கணும்னு நம்ம சொல்லவும் வேண்டுமா? கண்டிப்பாக உயிர் பிழைத்துட்டார். இது சம்பந்தமாக நாம் நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றுதான். பாபாவின் மொழிகள், போ, அப்பாலே ஓடு, கீழே இறங்கு என்று ஐந்தெழுத்து மந்திரம் மேலவாரியாக அது காணப்பட்டாற்போல் ஷாமாவை நோக்கி கூறப்பட்டதல்ல. அவர் சொன்ன அந்த மேலே ஏறாதே, கீழே இறங்கு, அப்பாலே பேன்னு சொன்னது வந்து அது ஷாமாவுக்காக சொன்னது இல்லையா? யாருக்காக சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அவை ஷாமாவின் உடலிலுள் புகுந்து இரத்த ஓட்டத்துடன் கலக்க வேண்டாம் என்று. அந்த விஷம் ஷாமா உடம்புல ரத்த ஓட்டம் கலந்து அது ரச விஷம் கலக்குது இல்ல, அந்த விஷத்தை மேலே ஏறாத கீழே இறங்கு அப்பாலே பேன்னு சொன்னது அந்த பாம்பு கடியால் ஏற்பட்ட விஷத்தை பாபாவோட வாய் வார்த்தைகள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றாங்க. உடலில் புகுந்து இரத்த ஓட்டத்துடன் கலக்க வேண்டாம் என்றும் பாம்புக்கும் அதன் விஷத்துக்கும் இடப்பட்ட நேரடியான கட்டளையாகும். மந்திர சாஸ்திரத்தில் நல்ல நல்லறிவு திறமையுடைய பிறர் பிறர்களை போன்று எவ்வித மந்திர உச்சாடங்களை பற்றியோ அரிசியோ தண்ணீரையோ உபயோகிக்க வேண்டியதில்லை. அவர்தம் சொற்களே ஷாமாவின் உயிரை காப்பாற்றியதில் மிக சிறந்த பயனுள்ளதாய் இருக்கிறது. இக்கதையை இக்கதையும் அதை போன்றதே கேட்கும் எவனும் சாய்பாபாவின் பாதங்களில் உறுதியான நம்பிக்கையை அடைய பெறுபவன். மாயை என்னும் பெருங்கடலை கடப்பதற்கு பாபாவின் பாதங்கள் எப்போதும் நினைவில் வைத்திருப்பதே ஒரே வழியாகும்.
உண்மையிலே சார், ஒரு பாம்பு கடிக்குன்னா நாம போனோம்னா என்ன பண்ணுவாங்க? முதல்ல ஏதாவது விஷம் கட்டுவாங்க, ஒரு மூலிகை கட்டுவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. ஆனா பாபா எதுவுமே பண்ணல. ஒரே வார்த்தை, மேலே ஏறாத கீழே இறங்கி அப்பால போயிட்டார். ஒரே வார்த்தை தான். இது சாமாவை சொன்னாங்கன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா பாபா சாமாவை சொல்லவே இல்லை. பாபாவோட அந்த வார்த்தைகள் அது நாம எப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, நாம என்ன அது அவருக்கு மட்டுமே புரியும். சாமாவே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவார். என்னடா நம்ம உயிர் காப்பாத்துவான்னு வந்தா மேலே ஏறாத கீழே இறங்கு விலகு வெளியே போன்ற மாதிரி சொல்றாருன்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஆடி போவார். ஆனாலும் சாமா மனம் தளராம அந்த வாசல்லையே உட்காந்து இருப்பார். பாபா அந்த சாந்தமானோன்னு பாபா பாதத்துல போய் விழுந்தோன்னு பாபாவோட அந்த பொன்மொழிகள், கவலைப்படாதே, அதாவது எல்லளவு கூட கவலைப்படாதே, இந்த ஏழை பக்கிரி உன்னை நான் காப்பாற்றுவேன்னு இல்ல, பாபா பாதத்தில் நாம் சரணாகதி அடைந்தால் உயிர் போகிற சூழ்நிலையிலும் நம்மளை காப்பாற்றி அந்த துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார் என்பதுதான் இந்த அத்தியாயத்துல நமக்கு மிகப்பெரிய உதாரணமாக சொல்றார். சாமா யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாபாவோட ரைட் ஹேண்ட் மாதிரி அவரு. பாபாவோட ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்கிறவர். எல்லாருக்கும் சோகம் வரும். பாபா கூட இருக்கிறதுனால அவருக்கு எந்த பிரச்சனையும் வராமலாம் இருக்காது. நிறைய பேர் வந்து நான் பாபாவை கும்பிட்றதுனால எனக்கு இவ்வளோ துன்பங்கள் வருமா, எல்லாருக்கும் பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எதுவுமே இருக்காது. அது சா பாபாவுக்கே பிரச்சனை. சொல்றாரு, மாயை என்னை ஆட்டி வைக்கிறது, நான் எனக்கு மனைவியா குழந்தையா எதுவுமே இல்லை, இருந்தாலும் மாயை என்னை ஆட்டி வைக்கிறது. இந்த மாயை உலகம், மாயை என்ற சூழ்நிலை என்னை ஆட்டி வைக்கிறாங்க. பாபாவே அப்படி சொல்லும் போது நாமெல்லாம் எம்மாத்திரம், மாயை நம்மளை ஆட்டும், மாயை நம்மளை க எல்லா விஷயத்தையும் நோக்கி தள்ளும். அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் பாபாவோட பாதத்தில் யார் பரிபூர்ணமாக சரணாகதி அடைகிறார்களோ அவர்களை மாயை நெருங்காது என்பதை பாபா நமக்கு உணர்த்தியிருக்கிறார். பாபா இதுல ரெண்டு விஷயத்தை நமக்கு உணர்த்துறாரு. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அவர் பாதத்தில் சரணாகதி அடைந்தால் அவர்களுடைய துன்பங்கள் விலகும், அவர்களுடைய கவலைகளை எல்லாம் பாபா துறந்தெடுப்பார். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பாபாவின் பாதத்தில் சரணாகதி அடையவர்கள் அந்த மாயை நம்மளை நெருங்காது, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை அப்பா உயர்த்தி தருவார். இப்படி சாய் சச்சரிதத்துல நமக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அத்தியாயம் இருபத்தி மூணு பக்கம் இருநூத்தி பதினெட்டுல அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. எனவே சாய் சச்சரிதம் அத்தியாயத்தை தொடர்ந்து படிங்க, உங்களுக்கான சில நிறைய விளக்கங்கள் அப்பா கொடுப்பார். இதுதான் நான் பலமுறை சொல்லிக்கிறேன். சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படிக்க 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 பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொண்டு பாபாவோட பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு இருக்கிற இந்த வாழ்க்கை, இருக்க போற இந்த கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச காலம் கூட இல்லை, கொஞ்ச நேர வாழ்க்கையை நல்ல வழியில் செலவழித்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஓம் சாய்ராம்.